ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான டிஃபனுக்கு ஒரு தவளை அடை எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டானது, ரொம்ப ஹெல்த்தியானது, ப்ரோட்டீன் சத்து அதிகம் உள்ளது. அது எப்படி நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பராக மொறுமொறுன்னு உள்ள தவளை அடை எப்படி நம்ம செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் சூப்பராகவும் இருக்குது. நல்ல மொறுமொறுன்னு, ஓரமெல்லாம் மொறுமொறுனும், சென்டரு சாஃப்டாகவும். இந்த தவளை அடை நம்ம எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன்னா நல்ல டேஸ்ட்டான பாரம்பரியமான தவளை அடை ரொம்ப சிம்பிளாக நம்ம செய்கிறது தான். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இது எப்படி செஞ்சோங்கிறத வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு டிஃபன் ஐட்டம் தான். என்னென்னா தவளை அடை. தஞ்சாவூர் ஸ்பெஷலான தவளை அடை தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அது செம்ம டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம், கம்மியான இதில் எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளருக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை போட்டுக்கலாம். இப்போ அந்த அளவுக்கே அந்த டம்ளருக்கு கால் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். காலுது கடலப்பருப்பு, காலுது பாசிப்பருப்பு. இதெல்லாம் அந்த டம்ளரோட அளவுக்கு கால் அளவு வர்ற மாதிரி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு இது எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு மூணையும் போட்டாச்சு. இப்போ இது மூணையும் நல்லா நம்ம கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நல்லா கழுவிட்டு சுத்தமாக கழுவிட்டு ஊற வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். இதெல்லாம் போட்டு ஊற வச்சிட்டோம்னா நல்லா ஊறிடும், அரைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா காரத்துக்கு மிளகாய் இப்போயே நான் இதில் ஊற வச்சிட்றேன். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அரைக்கிறப்ப நல்லா நைஸாக அரைஞ்சிரும். அதோட நீங்கள் அந்த நேரம் போட்டு அரைச்சிங்கன்னா ஊற வைக்காமல் திப்பி திப்பியாக தெரியும். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா போட்டுக்கோங்க. நான் ஒரு 6-7 மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த அளவில் நான் வந்து இப்போ அரிசிக்கு எல்லாமே கால் கால் கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பருப்பு வகை வந்து நிறைய சேர்த்துக்கிறதுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த பருப்பு வகை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த அளவு போட்டாலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா ஊறட்டும். குறைஞ்சது ஒரு 3 மணி நேரமாவது ஊறணும். அரிசி பருப்பு எல்லாம் ஊறட்டும். ஊறணுன்னா நம்ம இதை அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. அரிசி பருப்பு இது எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. மிளகாவும் இப்போ இதில் நல்லா அந்த பாருங்கள் ஊறி போயிருக்கு. இப்போ இதோடு நம்ம அரைக்கிறப்ப இதுவும் நல்லா பேஸ்ட்டாக அரைஞ்சிரும். மிளகா வந்து அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்காது. சோம்பும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் தண்ணியை வடிச்சிட்டு இதில் போட்டுக்கலாம். ஃபுல்லாக ரொம்ப தண்ணியோடு போட்டிங்கன்னா சரியாக ஓடாது. போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ரொம்ப வழவழவலன்னு மசியவும் ரொம்ப அரைச்சிட வேண்டாம். இது எல்லாத்தையும் போட்டு இதில் உப்பு போட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். அப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம். ஏன்னா ஒன்றா போட்டு அரைச்சி உப்பு அதிகமாக போயிட்டுனா கஷ்டமாக போயிடும். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப வளவளன்னு அரைக்கலை, ரொம்ப கொர கொரன்னு அரைக்கலை. கரெக்டாக நம்ம இது ஊற்றுனா சாப்பிட்றப்ப இது கரெக்டாக இருக்கும். தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றியாச்சு. அதனால் இனிமேல் தண்ணியே இதுக்கு கலக்க வேண்டியதில்லை. பாருங்கள், பாத்திரத்தில் ஊற்றியாச்சு. லைட்டாக ஒரு கால் டம்ளருக்கு கம்மியாகவே தண்ணி கொஞ்சோண்டு கழுவி ஊற்றியாச்சு. அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் இதில் தண்ணி ஊற்ற வேண்டாம். ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா இது பாருங்கள், இந்த பதம் கரெக்டான இதாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா தோசை ஊற்றுற லெவலுக்கு போயிடும். அந்த அளவுக்கு கலந்துராதிங்க. இப்போ அடுத்து இதில் என்னென்னலாம் கலக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். தாளித்து கொட்டுறதுக்கு ஒரு ஆப்ப சட்டி வச்சுருக்கேன். ஏன் ஆப்ப சட்டி இல்லைன்னா நம்ம ஊற்ற போகிறதும் இதில் தான் ஊற்ற போகிறோம். இல்லை உங்கள்கிட்ட இரும்பு சட்டி வந்து குழியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் ஊற்றுனீங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு எண்ணெய் ஏன்னா சூடாகிறப்ப கடுகு வந்து வெடிச்சிரும். அதனால் ஃபஸ்ட்டு உளுந்தை போட்டுட்டு அப்புறம் கடுகை போட்டிங்கன்னா அதுக்கு ரெண்டும் ஒன்றா சேர்ந்து பொரிஞ்சு வந்துடும். ரெண்டு பொரியுது பாருங்கள். இஞ்சி கொஞ்சோண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லாமே பருப்பு ஐட்டமாக சேர்த்துருக்கிறதுனால பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த பொரிஞ்சதை அப்படியே நம்ம அந்த மாவில் எடுத்து ஊற்றிடுவோம். இது கொட்டியாச்சு. இதில் அடுத்தது தேங்காய் பூ. உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். பல்லு பல்லாக கீரி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துட்டு உப்பு எல்லாம் நம்ம செக் பண்ணிக்கலாம். பதம் மட்டும் பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு கட்டி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா அந்தளவுக்கு அந்த தவளை வடை அடை சரியாக வராது. கரெக்டாக பாருங்கள், எடுத்து இப்படி ஊற்றுனா அப்படி நிற்கிது பாருங்கள். அந்த இட்லி மாவு பதம் அந்த பதத்துக்கு வச்சுக்கோங்க. இப்போ உப்பு எல்லாம் இதெல்லாம் செக் பண்ணியாச்சு. இப்போ நான் அந்த ஆப்ப சட்டியே வச்சுக்கிறேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. ஏன்னா மாவு ஊற்றுனா அடியில் வேகிறதுக்காக ஒட்டாமலும் இருக்கும். நம்மளுக்கு நான்ஸ்டிக்னால் ஒட்டாது. சப்போஸ் நீங்கள் வந்து இரும்பு பாத்திரம் அந்த மாதிரி வைக்கிறீங்க, சட்டி வைக்கிறீங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் நிறைய ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஒட்டிரும். இப்போ இந்த எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் நம்ம அந்த கலந்து வச்சுருக்க மாவை ஊற்றிடுவோம். அவ்வளோதான், அப்படியே விட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். இப்படி மூடி வச்சிட்டோம் அப்படின்னா கீழேயும் வெந்திருக்கும், நல்லா மேலேயும் வேகும். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், அப்புறம் பார்ப்போம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக வெந்து மேலே நல்லா உப்பி வராது. நம்ம ஊற்றுனது அப்படியே நல்லா உப்பி வந்துடுது. இதை அப்படியே நம்ம பெரட்டி போட்டுக்கலாம். அழகாக ஒட்டாமல் வருது பாருங்கள். நான்ஸ்டிக்குங்கிறதுனால ஒட்டாமல் வருது. நல்லா கோல்டு கலரில் வந்திருக்கு பாருங்கள். இந்த சைடு இப்போ சுற்றி லைட்டாக எண்ணெய் விட்டுக்குவோம். லைட்டாக விட்டுக்கலாம், ரொம்ப வேண்டாம். ஏன்னா நான்ஸ்டிக்குங்கிறதுனால அந்த எண்ணெய் அப்படியே இருக்கும். இது வந்து கீழ்ப்பக்கம் வெந்த அளவுக்கு மேல் பக்கம் அந்த அளவுக்கு வேகணும். ஏன்னா பாதி இது மேலே வெந்திருக்கும், கீழேயும் அந்த முறுமுறுப்பு வரணுங்கிறதுக்காக தான் நம்ம பெரட்டி போட்டிருக்கோம். இதை வந்து நீங்கள் மூடி வைக்கிறதுனாலும் வைக்கலாம், வைக்கலைனாலும் ஒன்றும் இதாகாது. இது இப்போ அடிப்பக்கமும் நல்லா வெந்து வரட்டும், எடுத்துக்குவோம். ஒரு நிமிஷம் விட்டது அடியிலையும் வெந்திருக்கும், சூப்பராக வெந்திருக்கும். அப்படியே நம்ம எடுத்துட வேண்டியதுதான். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துடலாம். பாருங்கள், அதே மாதிரி அடுத்ததும் சூப்பராக வந்துருச்சு. இதையும் நம்ம அப்படியே எடுத்துடலாம். சூப்பரான ஒரு தவளை அடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. பாருங்கள், நல்லா இது மாதிரி கருக விடாமல் எடுத்திங்கன்னா சூப்பராக நல்லா மொறு மொறு மொறுன்ட்டும் சென்டரில் சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு அமுக்கிறப்ப தெரியுதா? சாஃப்டாகவும் ஓரம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இதுக்கு வந்து தனியாக நீங்கள் சட்னி வச்சு சாப்பிட்ணுன்னு தேவையில்லை. விருப்பப்படுறவங்க தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அடையினாலே நார்மலாக நம்ம நாட்டு சக்கரை, வெல்லம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றப்ப இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த காரத்தோடு அந்த இனிப்பு சாப்பிட்றப்ப செம்ம சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு டிஃபனை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.